இன்றைக்கி வந்து சனிக்கிழமை வீக்கெண்ட் vlog தான் எடுக்கிறோம். கோயிலுக்கு பிரசாதம் எடுத்துன்னு போகிறதுக்காக புளி சாதமும் வடையும் செஞ்சுருக்கிறோம். போய் பெருமாள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பிரசாதம் எடுத்துன்னு போயிட்டு கீழே வைக்கலாம். இதை சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஆரத்திலாம் எடுத்து தொட்டு கும்பிட்டுட்டு தீர்த்தெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். இன்றைக்கி கோயில் உள்ள கூட்டமே இல்லைங்க. -40 கிட்டே போகுது. கீழே சாப்பிட்ற இடம், இந்த சாப்பிட்ற இடத்துல கூட பாருங்கள் கூட்டமே இல்லை. ஏன்னா இப்போ இந்த டைம்லலாம் நிறைய கூட்டம் இருக்கும், கூட்டமே இல்லை. இதுதான் நாங்கள் வச்சிருந்த பிரசாதம், வடையும் புளி சாதமும். இது வந்து சாமி கோயிலில் கொடுக்குற பிரசாதம். அது
இப்போ நாங்கள் வந்து டின்னருக்காக வந்திருக்கிறோம். இந்த லிட்டில் இந்தியான்னு சொல்லிட்டு இது பாருங்கள், இந்தியன் ஹோட்டல் தான். அப்படியே உள்ளே போகலாம். Buffet சிஸ்டம் தான். உள்ளே வந்து பாருங்கள் என்னென்ன இருக்குன்ட்டு. இப்போ வந்து -40 டிகிரி இருக்குங்க. உள்ளே போயிட்டு பேசுவாங்க. எத்தனை போட்டிருக்க பாருங்க. ஒரு புல்லா மூடி மஃப்ளர் வேறு, கை க்ளவுஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு வந்திருக்கிறேன். அப்பவும் குளிருது. உள்ளே வந்தாச்சு. Buffet தான் சாப்பிட போகிறோம். வெளியில் வந்து ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ அங்கெல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாகிடுச்சு. அதனால இப்போ இது வந்து உள்ள என்ன இங்கே பாருங்க, இந்த மாதிரி செட்டப்பே சூப்பராக இருக்குது பாருங்கள். கேண்டில் லைட் டின்னர் மாதிரி நல்லா இருக்கா?
இது வந்து பஞ்சாபி ஹோட்டலுங்க. இது வந்து பாட்டு போட்டுட்ருக்காங்க, சவுண்டு அதிகமாக இருக்குது. அதனால் நான் வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க முடியும். பாருங்கள், இது வந்து சரஸ்வதி சிலைங்க. நாங்கள் சாப்பிட்ற டேபிள் பக்கத்துலேயே இருந்தது, நல்லா இருந்தது. சரி அதான் அவங்க காமிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்தேன். கையில் வீணை வச்சுட்டு அந்த ஓலை சுவடி இதெல்லாம் வச்சுட்டு அழகாக இருந்தது. பாருங்கள் அப்படியே. இப்போ நான் இங்கே இருக்கிற ஐட்டம்லாம் காமிக்கிறேன். இது வந்து ஒயிட் ரைஸு, இது வந்து லெமன் ரைஸ். இது ரெண்டு ரைஸ் தான் வச்சுருக்காங்க. ஜீரா ரைஸ் வச்சுருப்பாங்க, அது இல்லை. இது வந்து நம்ம ஒரு சமோசா, வெஜ் ரோலு, மசால் வடை அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அடுத்தது வந்து மெது வடை, பொடி இட்லி அது வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து வெஜ் ஐட்டம். இது வந்து சட்னி, கார சட்னியும் தேங்காய் சட்னி வச்சுருக்காங்க. அடுத்தது இது வந்து நம்ம ஊர் சாம்பார். இது வந்து வெஜ்ஜு செஷ்வான் நூடுல்ஸ். அதுக்கடுத்தது இது வந்து ஆலு கோபி. அதுக்கடுத்தது இது வந்து வெறும் கீரை கடைஞ்சி வச்சுருக்குறாங்க. அடுத்தது இது வந்து தால் மக்கினி, இது நல்லாயிருக்கும் அவங்கக்கிட்ட தால் மக்கினி. அப்புறம் இது வந்து சன்னா மசாலா. இதெல்லாம் வெஜ் ஐட்டம். இது இப்போ இதுவும் வந்து வெஜ் ஐட்டம் தான். பன்னீர் பட்டர் மசாலா அது. இப்போ வெஜ்ஜு பார்த்துட்டோம். இது வந்து நான்வெஜ் ஐட்டம். இது வந்து பட்டர் சிக்கன். இது அப்படியே பக்கத்தில் வந்து ஆட்டுக்கறி அப்படியே கிரேவி மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது, இதுவும் நல்லா டேஸ்ட்டாக. அப்புறம் இது வந்து சிக்கன் விங்ஸ், அது பாருங்கள், இது வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க அப்படியே. அதுக்கடுத்தது இதுவும் சிக்கன் தான். இது வந்து அவங்க ஒரு ஸ்டைலில் ஒரு மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது. இதுவும் சிக்கன் அவங்க ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. நல்லா சுட சுட இருந்தது. அடுத்தது வந்து ஃபிஷ் பக்கோரா. இது ஸ்வீட்ஸ், இது குலோப் ஜாமுன். அடுத்தது இது வந்து மேங்கோ கஸ்டர்ட். இது நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அடுத்தது இது வந்து கீர், ரைஸ் கீர். இது அரிசி பாயாசம். இது அவங்களோட ஃபேமஸ் பாயாசம் இது. அடுத்தது வந்து ஜிலேபி. இது ஜிலேபி. இதெல்லாம் சாலட்ஸ். இப்போ நாங்கள் சாப்பிட்ட என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஒயிட் ரைஸு, பட்டர் சிக்கன் அதுக்கு தொட்டுக்க பிசைஞ்சு, அப்புறம் இது லேம்ப் கறி, இது வந்து சிக்கன் விங்ஸ், இது வந்து அவங்க சிக்கன், இது வந்து ஃபிஷ் பக்கோரா. அதுக்கடுத்தது இது வந்து லென்டில் சூப்புன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க, வெஜ்ஜு இருக்கிறவங்களுக்கு. ஆனால் நல்லா தான் இருந்தது, சாப்பிட்டு பார்த்தேன். வீட்டுக்காரர் வந்து வெஜிடேரியன், அதனால் அவர் ஷெஷ்வான் நூடுல், ஸ்ப்ரிங் ரோல், வடை, பொடி இட்லி, மசால் வடை இதை எடுத்துகிட்டு வந்தார். இது வந்து அவங்களே காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு சாட் ஐட்டம் கொடுத்தாங்க. 4 ஸ்வீட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கிண்ணத்தில் ஊற்றி எடுத்துகிட்டு வந்தோம். இது ரைஸ் கீர், இது வந்து மேங்கோ கஸ்டர்ட், இது அதுக்கப்புறம் குலோப் ஜாமுன், அதுக்கப்புறம் இது ஜிலேபி. எல்லாமே நல்லா தான் இருந்தது. பில்லு வந்துடுச்சுங்க. ஒரு ஆளுக்கு $30 ஆச்சு. அப்படியே இங்கே வெளியே வர வழியில் இந்த ஸ்வீட்ஸ்லாம் இருக்குது. என்னென்ன ஸ்வீட்ஸ் இருக்குது காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். இதெல்லாம் ஸ்வீட் பர்ஃபிங்க, பாதாம் பர்ஃபி, அந்த மாதிரி எல்லா பர்ஃபியும் வச்சுருக்காங்க. கீழே வந்து குலோப் ஜாமுன் அப்படியே பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது மேலெல்லாம் பர்ஃபி, அதெல்லாம் வந்து பிஸ்தா பர்ஃபி, அந்த மாதிரி எல்லா ஃப்ளேவர்லேயும் இருக்குது. எல்லா ஃப்ளேவரில் வச்சுருக்குறாங்க. இது வந்து இதெல்லாம் வந்து முந்திரி ஃப்ளேவர், காஜு கத்லி, அந்த மாதிரி முந்திரியில் செய்கிற எல்லா ஃப்ளேவரோட இதுவும் இதுலேயும் வச்சுருக்குறாங்க. இது வந்து கச்சோரின்னு சொல்லுவாங்க, இது அவங்களோட ஸ்பெஷல். இது வந்து மேலே ஸ்நாக்ஸ். இது அப்படியே இது வந்து லட்டு, நம்ம ஊர் லட்டு, ஸ்வீட் லட்டு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு லட்டு, மஞ்சள் லட்டு, இது வந்து ஜிலேபி. சாப்பாடெலாம் நல்லா இருந்துச்சுங்க. அவ்வளோதான், இதோட இந்த வீக்கெண்ட் vlog முடிஞ்சிருச்சு.